வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். 2005ஆம் ஆண்டு முதல் நாட்டில் அமலில் இருந்து வரும் தகவல் அறியும் உரிமை சட்டம் பல ஊழல் முறைகேடுகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிற ஒரு மகத்தான ஆயுதம். அந்த சட்டத்தை நீர்த்து போகச் செய்யும் வேலைகள் இப்போது நடந்து கொண்டு இருக்கின்றன. தகவல் உரிமை பெறும் ஆணையம் இந்த சட்டத்தில் சில திருத்தங்களை இப்போது முன்மொழிய இருக்கிறது. ஒன்று, இந்த சட்டத்தின் கீழ் தகவலை கேட்டவர்கள் அதை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம். இரண்டாவது, தகவலை கேட்டவர் கொலை செய்யப்பட்டால் அதற்கு தகவல் தர வேண்டிய அவசியமில்லை. இந்த இரண்டு திருத்தங்களை பயன்படுத்தி தகவல் கேட்ட ஒருவரை மிரட்டி அதை திரும்ப செய்து விடலாம். அல்லது அவர் திரும்ப பெறாவிட்டால் அவர் உயிருக்கு ஆபத்தை உண்டாக்கி அந்த தகவல் வெளிவருவதை தடுத்து விடலாம். இதற்கு இந்த சட்டம் இப்போது வழிவகை செய்துவிட்டது. ஏற்கனவே தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பல படுகொலைகள் நாட்டில் நடந்து இருக்கின்றன. பீகார் மாநில தகவல் உரிமை ஆர்வலர் ராம்குமார் 100 நாள் வேலை திட்ட முறைகேடுகளை வெளிக்கொண்டு வந்தார். அதற்காக அவர் படுகொலை செய்யப்பட்டார். மகாராஷ்டிராவில் நில மோசடி குறித்து விவரத்தை கேட்டு விண்ணப்பித்த பூபேந்திர வீரா சுட்டுக் கொல்லப்பட்டார். தமிழகத்தில் சட்டவிரோத கட்டுமானங்கள் குறித்து தகவல் கேட்ட பரஸ்மால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இப்படி பல்வேறு தகவல் கேட்டவர்கள் 2005 முதல் 2016 வரை 56 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 2017 மட்டும் 375 பேர் தாக்கப்பட்டிருக்கிறார்கள் என புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. இப்போது இந்த தகவல் உரிமை அறியும் சட்டத்தின் உயிரையே பறித்து விடுகிற திருத்தங்களை மத்திய அரசு கொண்டு வர முயற்சிக்கிறது. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.